ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தம் பார்க்க போறாங்க. கவர்மெண்ட் செக்டார்ல வேலை பார்க்கறதுக்கு ஆள் தேவைப்படுது. அதுக்கான இன்டர்வியூ பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இன்டர்வியூ யார் ரெடி பண்ணாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோடைய ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி தான் இதை ரெடி பண்றாங்க. எந்த ஒரு ஏஜென்ட்டோட இடைஞ்சலும் இல்லாம நேரடியாக கவர்மெண்ட் மூலம் ட்ரை பண்றதுனால ரொம்ப பாதுகாப்பானதா இருக்கும், நம்பிக்கைத்தன்மை உடையதாக இருக்கும் இந்த வேலை வாய்ப்பு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இந்த கவர்மெண்டோட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட W W dot O M C man power T N government dot in அப்படிங்கிற ஒரு வெப்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட், உங்கள் பயோடேட்டாவை நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு தகுந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணி வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. குறைந்த செலவில் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது முன்னாடி நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ அந்த ஏஜென்சி மூலம் தான் இந்த ஏற்பாடு பண்ணுறாங்க. சவுதி கவர்மெண்ட்ல ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கறதுக்கு பிஎஸ்சி நர்சிங் படித்த ஸ்டாஃப் நர்ஸ் வேலைக்கு தேவைப்படுது. அவங்களுக்கு இரண்டு வருடம் அனுபவம் இருந்தால் போதுமானு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த இன்டர்வியூ எங்கே நடக்குது அப்படின்னா, கொச்சின்ல வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் கொச்சின்ல இன்டர்வியூ நடைபெறுது. இந்த இன்டர்வியூல நீங்க அட்டன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு நீங்க பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கீங்க, ரெண்டு வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னா நீங்க வர்ற பதினெட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நான் ஒரு கீழே ஒரு மெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்க வந்து உங்களோட ரிசியூம் அண்ட் பாஸ்போர்ட்டை நீங்க ஜெராக்ஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவங்க ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களை கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ரெடி. அதிகபட்ச செலவு எப்படின்னா, இந்த ஏஜென்சி வந்து வெறும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபா தான் வாங்குறாங்க எல்லார்ட்டையும் இதை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. அவ்வளவுதான். எந்த ஒரு ஏஜென்ட் இல்லாதனால உங்களுக்கு மிக குறைந்த அளவு காசு தான் வருகிறது. நீங்க பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நீங்க சவுதிக்கான தகுதி தேர்வு, அதாவது ப்ரொஃபஷனல் ஸ்கில் வெரிஃபிகேஷன் எக்ஸாம் நீங்க எழுதி பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஃபுட் அண்ட் டிக்கெட் எல்லாமே வந்து கம்பெனியோட ஏற்றுக்கிறோம். அதாவது உங்களுக்கு யார் வேலை தராங்களோ அவங்க ஏற்றுக்குவாங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்க நர்சிங் படிக்கிற அந்த மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே இந்த கவர்மெண்டோட ஏஜென்சியோட நெட்ஸ் நெட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு உங்கள் பயோடேட்டா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு ஏற்படுது. அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க. குறைந்த செலவு நம்பகமான ஒரு வேலைக்கு நீங்கள் போகலாம். இது உங்களுக்கு பயன்படாட்டினாலும் உங்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடுற நண்பர்கள் யாருக்காவது பயன்படலாம். அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.